நமோ வராகி. ஹிந்துக்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஹிந்து மதத்தை பற்றின விஷயங்கள் தெரியாமலும் நம்மளுடைய பண்டைய காலத்தில் இருக்கக்கூடிய கலாச்சாரங்களும் நம்மளுடைய விதிகளையும் நம்ம தெரிஞ்சுக்காம வரலாறையும் தெரிஞ்சுக்கொள்ளாமல் நம்ம எங்கேயோ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டதால தான் இன்னைக்கு திருப்பரங்குன்ற மலையில் நடக்கக்கூடிய விஷயத்தையும் நம்ம சர்வசாதாரணமாக பயணிச்சுட்ருக்கோம். நமக்கு ஒரு கஷ்டம், நம்மளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே முருகப்பெருமானிட்ட கண்ணீர் விட்டு நம்ம வந்து முருகா எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஆனால் முருகப்பெருமானுடைய இடத்திலேயே பிரச்சனை எங்கும் போது நம்ம யாரும் ஒன்று சேர்றது கிடையாது. தயவு செய்து ஒரு விஷயம் புரிஞ்சு கொள்ளணும். இந்துக்களில் மட்டும்தான் நம்ம கோவில்லையோ இல்லைனா இந்து மதத்தில் உள்ள கடவுள்களை பற்றி யாராவது கேலி செய்தாலோ அது ஒரு விஷயமாகவே பொறுப்பெடுத்துக்கிறாம இருக்கும். இப்படி பொறுப்பெடுத்துக்கிறாம இருக்கிறதுனால தான் நிறைய கோவில்களுடைய சிலைகள் திருடு போகிறது, நம்மளுடைய கலாச்சாரங்களும் திருடு போகிறது. தயவு செய்து நீங்கள் எல்லாரும் ஒன்று கூடி கண்டிப்பாக திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியோடைய மலை நமக்குரியதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கே என்ன நடக்கிறதுனா, அதாவது அடுத்தவருடைய மதத்துடைய வழிபாடையோ இல்லை அடுத்த மதத்துடைய விஷயங்களையோ நாங்கள் என்றைக்கும் புண்படுத்தினது கிடையாது. உங்கள் இறை வழிபாடை நீங்கள் எப்படி வேணாலும் நடத்துங்க, நாங்கள் அதை பற்றி கேட்பதில்லை. கீழே ஒரு சைவ நீதி உள்ள ஒரு ஆலயம் இருக்கிறது. இதுவரைக்கும் அந்த ஆலயத்தில் எப்படி பூஜை நடந்ததுன்னு தெரியும். உங்களுடைய மலைக்கு மேல் நீங்களாக உருவாக்கி கொண்ட அந்த சிக்கந்தர் மலை என்பது நீங்களாக, அதாவது ஒரு காலத்திலே சுவாமிக்கு அங்குதான் திருக்கார்த்திகையும் போது தீபம் ஏற்றக்கூடிய மலையில் நீங்கள் வந்து சிக்கந்தர் என்கிற சமாதியை வைத்துட்டு அதை நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க. இருப்பினும் நாங்கள் இந்துக்களாக இருந்து ஒருபொழுதும் அதுக்கு நாங்கள் எந்த விதமான தடைகளும் விரித்ததில்லை. ஆனால் நீங்கள் வீம்புக்குனே இந்த ஹிந்து மதத்தோட விளையாடணும். இது முழுக்க முழுக்க அரசியலோட விஷயம்தான். இந்துக்களுடைய எப்பயாவது ஒரு விஷயம், ஒரு எலெக்ஷன் வருது, ஏதாவது ஒரு விஷயம் வரும்போது சுரண்டி பார்க்கணும். ஏன்னா இந்துக்கள் மட்டும்தான் இழிச்சவாயங்க, அவங்கள்ட்ட ஏதாவது சுரண்டி பார்க்கணும் எங்கிறதுக்காக நீங்கள் இப்படி ஒரு மத கலவரத்தை உருவாக்குறதுக்காக ஒரு மாமிசங்களை கொண்டுட்டு போய், அதுவும் ஒரு அமைச்சராக இருந்து நீங்கள் பிற மதத்தை நீங்கள் எப்படி தான் ஒரு கேவலப்படுத்துகிற மாதிரி பண்ணுவீங்கங்கிறது எனக்கு தெரியல. உங்களுடைய வழிபாடு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, இன்னொருடைய வழிபாட்டிலையும் இன்னொருத்தவங்களுடைய விஷயத்திலையும் தயவு செய்து ஒருத்தவங்களை புண்படுத்தாதீங்க. மக்களே, நீங்கள் எல்லாரும் புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன விஷயம்னா, கண்டிப்பாக திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு மட்டுமில்லை, நம் அனைவரும் இந்துக்கள் என்பதை விட ஒரு சமூகத்தில் நடக்கக்கூடிய இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தட்டி கேட்காததுனால தான் நிறைய விஷயங்கள் நம்ம இழக்கிறோம். மேலே காசி விஸ்வநாதர் ஆலயம் மிக பழமையான ஆலயம் மேலே தான் இருக்குது. நீங்கள் அசைவங்களை எடுத்துட்டு போய் தயவு செய்து செய்வதை விட நீங்கள் வந்து வீம்புக்கென்றே ஒரு இந்து மதத்தை விளையாடி பார்க்கிறீர்கள். முருகப்பெருமான் ஒரு பொழுதும் இதை வந்து அசால்ட்டாக பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. நீங்கள் கலவரம் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை அந்த இடத்துல நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, முருகன் என்றுமே நீதி தெய்வம். கண்டிப்பாக இதுக்கான நீதி கிடைக்கும். இது என்னுடைய குரல் எதுக்காக பதிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா, நிறைய பேர் தயவு செய்து என்ன நடக்குது அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இருக்கீங்க. தயவு செய்து பிற மதத்தோடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் சீர்குலைப்பதற்காக இப்படியெல்லாம் தயவு செய்து செய்து ஒரு இந்து மக்களுடைய மனதை கஷ்டப்படுத்தாதீங்க. தயவு செய்து, அது யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா இந்துக்களில் மட்டும்தான் நாங்கள் எந்த ஒரு மதத்தையும் பிரித்து பார்க்கறதில்ல. அதனால மட்டுமே தான் யாருக்கு என்ன நடக்குதுங்கிறது இந்துக்கள் யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. இது எனக்கான குரல் இல்லை, இது சமுதாயத்துக்கான குரல், இது தமிழனுக்காக குரல் இல்லை, இந்துக்களுக்கான குரல். தயவு செய்து எல்லாரும் ஒன்றிணைந்து கண்டிப்பாக திருப்பரங்குன்றத்திற்கு ஒரு பெரும் போராட்டம் செய்து வெற்றியை நாடி அந்த சுப்பிரமணியனுடைய முழு மலையாக பரங்கிரிநாதனுடைய மலையாக ஆக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. இது யார் மனதை புண்படுத்தினாலும் அதை பற்றி கவலை கிடையாது. ஏனென்றால் இந்துக்களை நீங்கள் சுரண்டி பார்ப்பதே உங்களுடைய வேலை. அதனால் நீங்கள் சுரண்டி கொண்டே இருங்கள், உங்களுக்கு பதில் சொல்வதற்கு நாங்கள் தயார். மீண்டும் இதை பற்றி விலாவரியான பதிவு நாளைய பொழுது போடுகிறேன். நமோவராகி.